ஆட்சிக்கு வந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆண்டுல முப்பத்தி மூன்று சதவீத டாஸ்மாக்கை எடுத்துருவோம். இரண்டாவது ஆண்டுல அடுத்த முப்பத்தி மூன்று சதவீதம், மூன்றாவது ஆண்டு முடியும் பொழுது நூறு சதவீத டாஸ்மார்க் தமிழகத்தில் காணாம போயிடும். ஆனால் முதல் நாள் கள்ளுக்கடையை திறக்கப் போகின்றோம். ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க, ஜனநாயகம் இது.
ஏங்க அண்ணாமலை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அறுத்து தள்ளுவீங்களா? ஏன் இப்போ ஆட்சியில் இருக்கிற ஸ்டேட்லையெல்லாம் அறுத்து தள்ளினா என்ன? ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ஸ்டேட்லையெல்லாம் அறுத்து தள்ளி இருந்தாதான் என்ன? கர்நாடகாவில் அஞ்சு வருஷமா நீங்க தான் இருந்தீங்க. வருஷத்துக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் வேணாம், வெறும் பத்து பர்சன்ட் கடைகளை மூடி இருந்தா கூட பாதி கடைகளை மூடி இருக்கலாம். மத்திய பிரதேசத்தில் நீங்க தான் பதினஞ்சு வருஷமா இருக்கிறீங்க. வருஷத்துக்கு வெறும் அஞ்சு பர்சன்ட் கடைகளை மூடி இருந்தா கூட இன்னைக்கு அத்தனை கடைகளையும் மூடி இருக்கலாம். ஏற்கனவே மதுவிலக்கு அமல்ல இருந்த மணிப்பூர்லயே அதை வாபஸ் வாங்கிட்டீங்க. குஜராத்தில் பெரிய பெரிய ஹோட்டல்கள் எல்லாம் சரக்கு சப்ளை பண்ணலான்னு அதுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க. குஜராத்தில் மதுவிலக்கு அமல்லையே இருந்தாலும் சாராயம் எப்படி அங்கே ஆறா ஓடுதுங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். லட்சத்தீவில் இப்போ புதுசாக ஒயின் ஷாப்பை திறந்துருக்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஒயின் ஷாப்பை மூடிடுவோம்னு கூச்சப்படாமல் புழுகுறீங்க. என்ன பண்றது? கேட்குறவன் கேனையனா இருந்தா உத்தரப்பிரதேசத்தில் ஒயின் ஷாப்பே கிடையாதுன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. என்ன பண்றது? ஆனா சங்கிகள்ட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. புழுகிறதுக்கு சங்கிகள் கூச்சப்படவே மாட்டாங்க. இப்படி இஷ்டத்துக்கு புழுகிறத ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு டெக்னிக்காவே இந்த சங்கி கும்பல் பயன்படுத்துது. அதாவது ஒன்னு ரெண்டு பொய்கள், அஞ்சு பத்து பொய்களை எல்லாம் சொன்னா மக்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க. இது உண்மை இது பொய்ன்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்களோட பித்தலாட்டத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விரட்டி விட்டுருவாங்க. அதனால இந்த சங்கி கூட்டம் என்ன பண்றதுன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பொய்களை சொல்லி விட்டுறது. எது உண்மை எது பொய்ன்னு எவனுக்குமே தெரியாது. எது உண்மை எது பொய்ன்னு எவனாலையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனால ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பொய்களை அப்படியே அள்ளி தூவி விட்டுறது. அப்புறம் என்ன நடக்கும்? உண்மை எது பொய் எதுன்னு எவனுக்குமே தெரியாது. பிஜேபி சொல்ற அத்தனையும் உண்மையாயிரும். அப்புறம் பிஜேபிக்கு ஆட்டோமேட்டிக்கா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவையே பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்குது. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பேச வந்தது இது இல்ல. அண்ணாமலை பேசுனதை கேட்டீங்கல்ல, அதுல ஒரு சிறப்பான சம்பவம் நடந்தது கவனிச்சிங்களா? அதாவது அவர் ஒயின் ஷாப்பை மூடிடுவேன்னு சொன்ன போது வந்த விசில் சத்தத்தையும் கைதட்டலையும் விட கல்லு கடையை திறப்பேன்னு சொன்ன போது வந்த கைதட்டலும் விசில் சத்தமும் விண்ணை பிளந்தது. அதை கவனிச்சிங்களா? ஏன் அப்படி நடந்தது? கல்லுன்னு சொன்ன உடனே நம்ம மக்கள் ஏன் உற்சாகமாகறாங்க? ஏன் ஒரு ரொமான்டிக்கான மூடுக்குள்ள போறாங்க? இதுல என்ன சிறப்பு இருக்குது? ஒயின் ஷாப்ல போய் குடிச்சுக்கிட்டு இருந்தோம், ஒயின் ஷாப்பை மூடிட்டா பனைமரத்துக்கடியில போய் நின்று குடிக்க போறோம். இதுல என்ன விசேஷம் இருக்குது? இதுல என்ன சிறப்பு இருக்குது? ஏன் கல்லு கடைன்னு சொன்ன உடனே மக்கள்லாம் ஒரு ரொமான்டிக் மூடுக்குள்ள போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். பொதுவாகவே நம்ம ஊர்ல இந்த மொரட்டு குடியாரங்களை தவிர காலையில எந்திரிச்ச உடனே ரெண்டு பெக்க போட்டாதான் எனக்கு கக்கூசே வரும்னு அடம் பிடிக்கிற இந்த முரட்டு குடிகாரங்களை தவிர மற்ற சாதாரண குடிகாரங்க அத்தனை பேர்த்துக்கும் தான் குடிக்கிறது சம்பந்தமா ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஏன் அந்த குற்ற உணர்ச்சி வருதுன்னா, நாம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம், மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, மதுவை நாம குடிக்க கூடாது, பீரு பிராந்தி விஸ்கி எல்லாம் போதையை தரக்கூடிய விஷயங்களை, அதுல கிடைக்கிற போதையால புத்தி பேதலிச்சு போகும், நாம நம்ம கட்டுப்பாட்டிலேயே இருக்க மாட்டோம், பல தவறுகளை செய்ய வேண்டி வரும், குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி போயிடும், உடம்புல இருக்கிற அந்த ஹெல்த் போயிடும், இன்னும் என்னென்னமோ விஷயங்கள்லாம் போயிடும். ஸோ மதுங்கிறத தொடக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு நாம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம். ஆனா அதே கல்லுன்னு வரும்போது கல் புனிதமாயிருது. கல் பீரு பிராந்தி விஸ்கி மாதிரி ஒரு போதைப் பொருள் கிடையாது, அது உணவின் ஒரு பகுதி, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை தினமும் குடிச்சா கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்ம கிட்ட திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலை கல்லு கடையை திறப்பேன்னு சொன்ன போது மக்கள்கிட்ட அவ்வளவு உற்சாகம், அப்படி ஒரு ரொமான்ஸ் மூடு. சரி, கல்லை இப்படி புனிதப்படுத்தினது யாரு? இன்னைக்கு அண்ணாமலை அடிச்சு விளையாடுறதுக்கு பிச்சை பர்ஃபெக்டா ரெடி பண்ணி கொடுத்தது யாரு? வேற யாரு? சீமானும் இன்ன பிற தமிழ் தேசிய கோமாளிகளும் தான். அதுவும் சீமான்லாம் கடந்த பதினஞ்சு வருஷமா கல்லை புனிதப்படுத்துறத ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. கல் ஒரு உணவின் ஒரு பகுதிங்கிறத, நம்ம தாத்தனுங்கெல்லாம் குடிச்ச புனித தீர்த்தம்ங்கிறத, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா கல்லை தமிழ் தேசிய மதுவா அறிவிப்பேங்கிறத இப்படி திரும்ப திரும்ப பேசி கல்லின் மேல ஒரு புனிதமான பிம்பத்தை seeman கட்டமைச்சு வச்சிருக்கிறாப்ல. நாம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், seeman பிஜேபியோட பி டீம். பிஜேபி இங்க வந்து விளையாடும் போது பந்து பவுன்ஸ் ஆகி மூஞ்சியை கிஞ்சியை பேத்தராம இருக்கிறதுக்காக பிச்சை பிளாட்டா ரெடி பண்ற வேலையை தான் seeman பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நாக்பூர் பங்களா நாய் தான் சீமான்னு நாம எத்தனையோ தடவை ஆதாரத்தோட திரும்ப திரும்ப பேசியிருக்கிறோம். seeman நாக்பூரோட ஏஜென்ட், டெல்லி அதிகாரத்தோட அடியாளுங்கிறதுக்கு அண்ணாமலை சொல்ற இந்த கல்லு கடையும் ஒரு உதாரணம் தான். அண்ணன் ஆல்ரெடி கல்லை புனிதப்படுத்தி கிரவுண்டை பக்காவா ரெடி பண்ணி வச்சிட்டாப்ல. அண்ணாமலை இப்ப கிடைக்கிற பால்ல எல்லாம் சிக்ஸ் அடிக்கிறாப்ல, அவ்வளவுதான். இவ்வளவு ஆதாரத்தை காட்டினதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல எங்க அண்ணனுக்கும் நாக்பூருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எங்க அண்ணன் பிஜேபியும் எதிர்த்து தான் பேசுறாரு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற அப்பாவி தம்பிகள் யாராவது முட்டு கொடுக்க வந்தீங்கன்னா அவங்க கிட்ட நான் கேட்கறது என்னன்னா, உங்க நொன்ன என்னைக்காவது அறிவுபூர்வமா பேசியிருக்காப்லையா? உங்கள்கிட்ட இப்படி பேசியிருக்காப்லையா? அடே தம்பிகளா, கல்லும் ஒரு போதை பொருள் தாண்டா, பீரு பிராந்தி விஸ்கி குடிச்சா போதை வர்ற மாதிரியே கல்லு குடிச்சாலும் போதை தாண்டா வரும், பனைமரத்திலிருந்து வர்றதுனால மட்டும் அது புனித தீர்த்தமாயிராதரா, அதனால அதை குடிக்க கூடாதுடா அப்படின்னு அண்ணன் என்னைக்காவது இந்த கல்லுக்கு எதிராக பேசியிருக்காப்லையா? சொல்லுங்க. அப்புறம் இந்த கல்லு கடை மேட்ரு மட்டும் பிஜேபி வந்து விளையாடுறதுக்கு பிச்சு தயாரிக்கிற வேலைன்னு நினைச்சுக்காதீங்க. உங்க நொன்ன அந்த பக்கம் பழைய தமிழர் பெருமைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, பழைய மன்னர் பெருமைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, அதுவுமே பிஜேபிக்கு பிச்சு தயாரிக்கிற வேலை தான். அந்த காலத்துல நம்ம மன்னர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? மன்னர்களோட ஆட்சியில மக்கள்லாம் எவ்வளவு செழிப்பா இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு அண்ணன் அள்ளி விடுறாருல்ல. சோறு ஓடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சு, அந்த காலத்துல பாலாறும் தேனாரும் ஓடிச்சு, எல்லாமே இந்த திராவிட கட்சிகள் ஆள்ற இந்த ஐம்பது அறுபது வருஷத்துல தான் நாசமா போச்சு அப்படின்னு அண்ணன் கண்டினியூவா புழுகிறாருல்ல, அது அத்தனையும் நாக்பூருக்கு செய்யற சேவகம் தான். மன்னர்கள்ட்ட மக்கள்லாம் சிக்கி சீரழிஞ்சி சின்ன பின்னமாயி செருப்படி வாங்காத குறை வந்ததுக்கு அப்புறம் தான் மன்னர் ஆட்சியவே தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப இருக்கிற இந்த ஜனநாயகங்கிற முறையவே கட்டமைச்சாங்க அப்படிங்கிற உண்மையை உங்க நொன்னை எந்த காலத்திலயாவது எங்கேயாவது சொல்ல போறாரா? உங்க நொன்ன ஆல்ரெடி பேசி பழக்கி வச்சிருக்கிற இந்த பழம்பெருமை கதையை நாளைக்கு அண்ணாமலையும் பேசதான் போறாப்புல. தமிழ்நாடு அந்த காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா? எல்லாமே இந்த திராவிட கட்சிகளோட இந்த அறுபது எழுபது வருஷத்துல தான் எல்லாம் நாசமா போச்சு. ஸோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிங்க, பழைய தமிழ்நாட்டை திரும்ப கட்டமைக்கிறேன்னு சொல்ல தான் போறாரு. மக்கள் அதை நம்ப தான் போறாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட தான் போறாங்க. இதுக்கு தான் அண்ணன் இத்தனை நாளா நெருப்பு மாதிரி வேலை பார்த்துருக்கிறாரு. இதுல கொடுமை என்னன்னா, அண்ணன் கிட்ட இருக்கிற ஆடியன்ஸ்ல மெஜாரிட்டியான ஆட்கள் இளைஞர்கள். அப்படியே அண்ணன் கிட்ட இருக்கிற அந்த இளைஞர் கூட்டத்தை பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அப்படியே கொத்திக்கிட்டு போவதான் போகுது. ஏன்னா அண்ணன் என்ன கதை சொல்றாரோ அதே கதையை தான் அவங்களும் சொல்ல போறாங்க. அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அரசியலும் அண்ணன் seeman ஓட நாம் தமிழர் கட்சியோட அரசியலும் ரெண்டும் ஒண்ணுதான். இது அறியாத தம்பிகளின் வாயில் புண்ணுதான். அப்பாவி தம்பிகளுக்காக இன்னொன்னையும் சொல்றேன் கேட்டுங்க. seeman க்கு ஆர்எஸ்எஸ் கொடுத்திருக்கிற அஜெண்டா என்னன்னா, தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் திராவிட சித்தாந்தத்தின் பக்கமும் திராவிட கட்சிகளின் பக்கமும் போகாம பாத்துக்க, பெரியாரை பத்தியோ பெரியாரோட கருத்தியலை பத்தியோ இளைஞர்களுக்கு எந்த விழிப்புணர்வும் ஏற்படாம பாத்துக்க, பெரியாரியத்தின் மேல எவ்வளவு டேமேஜை உண்டு பண்ண முடியுமோ அவ்வளவு டேமேஜை உண்டு பண்ண, அவ்வளவுதான். இந்த வேலையை நீ பாரு. நாளைக்கு நாங்க நேரடியா தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது அந்த இளைஞர்களை எல்லாம் எப்படி எங்க பக்கம் இழுக்கணுங்கிறதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ பெரியாரியத்தை டேமேஜ் பண்ண, அதுதான் உனக்கு வேலை அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் நாக்பூர் அண்ணன் seeman க்கு கொடுத்துருக்கிற அஜெண்டா. அதுக்கு தான் அண்ணன் நெருப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல. மற்றபடி அண்ணன் seeman லாம் ஒரு நாளும் ஜெயிக்க போறதில்ல, ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்க போறதில்லைங்கிறதெல்லாம் உங்க எல்லாத்த விட seeman க்கு நல்லாவே நல்லாவே தெரியும். பிஜேபி தமிழ்நாட்டில் வலிமை அடையும் போது seeman ஐ எல்லாம் டம்மி பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். சங்கிலியை போட்டு இழுத்து கட்டி வச்சிருவாங்க. இப்போ இந்த கர்நாடகாவில் வட்டால நாகராஜ்னு ஒருத்தர் இருக்காப்புல பார்த்தீங்களா, அவர் மாதிரி தான் அண்ணன் seeman லாம். பிஜேபி ஆளுங்கட்சியா இருந்தா அந்த வட்டால் நாகராஜெல்லாம் வாயே திறக்க மாட்டாப்புல, எதிர்கட்சியா இருந்தா கூ கூன்னு கூவாப்புல. அந்த மாதிரி தான் அண்ணன் seeman ஐ எல்லாம் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் யூஸ் பண்ணிக்க போகுது. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.